ஸோ நான் இப்போ போட்டிருக்கிற ப்ளவுஸ் எங்கேருந்துன்னு தெரியுமா? இது வந்து பவானி ஆரி கிரியேட்டிவ். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் ஹெவியாக இருந்தாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி bridal blouse வேணும்னா
Hi friends, welcome to Bhavani aari creatives. நான் ஆல்ரெடி போன வீடியோ போட்டிருந்தேன்னா ஒரு 2 டேஸ் முன்னாடி, அதில் வந்து மகாலட்சுமி மேம்க்கு வந்து இந்த ப்ளவுஸ் பண்ணியிருந்தோன்னு சொன்னேன் இல்லையா? சேம் அதே ப்ளவுஸ் நமக்கு வந்து ஸ்கேம் நடந்தது. 4 ப்ளவுஸ் சேம் இதே மாதிரி பண்ணேன். அந்த பண்ணதை நான் யார் யார்கிட்ட கொடுத்தேன் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ப்ளவுசஸ் தான் இப்போ வந்து நம்ம 2 ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். சேம் அதே தான் 2 பேர் கொடுத்ததை நான் காட்ட போகிறேன். ஒன்று வந்து இவங்களுக்கு அஞ்சலி பாஸ்கர், இவங்க வந்து விஜய் டிவியில் சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி செகண்ட் ஒன் வந்து ரேமா சிஸ்டருக்கு. ஸோ அவங்களுதும் வந்து வீடியோ வரும், அப்படியே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோலேயே எல்லாமே சொல்லியிருந்தேன். டொமேட்டோ Red colour இவங்களுக்கு வந்து நான் இந்த மணியும் தைச்சி கொடுத்தேன். ஏன்னா இவங்களும் அதே மாதிரி கேட்டிருந்தாங்க. பேக் சைடு வந்து நல்லா பீட்ஸ் எல்லாமே வச்சு கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கும் அதே மாதிரி மணி மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆனால் ரேமா சிஸ்டருக்கு மட்டும் நான் அப்படி பண்ணலை. ஏன்னா அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஹேங்கிங்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துட்டேன் ப்ளவுஸில். ஸோ அதுதான். மற்றபடி வந்து நம்ம போன வீடியோலேயே வந்து எல்லாமே பார்த்துருப்போம். அந்த ப்ளவுஸோட ஒர்க்கு, அதுக்கப்புறம் அது வந்து நம்ம இவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம். ஏன்னா வந்து எப்படி நான் 4 ப்ளவுஸ் வந்து நான் எப்படி போட்டேன், ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன் ஒரு ஒரு ப்ளவுஸுக்குமே, சரிங்களா? நான் கொரோனா டைமில் வந்து ஃப்ரீயாக தானே இருந்தேன். ஸோ அப்போ அந்தளவுக்கு எந்த ஆர்டரும் இல்லை, 1-2 தான் வந்திருந்தது. அது கூட ஆன்லைனில் பார்த்துட்டு ஒரு 2 பேர் வந்து அந்த சைடு நார்த்து, அதாவது இந்த வண்ணாரப்பேட்டை சைட்லேருந்து வந்து ஒருத்தவங்க ப்ளவுஸ் கொடுத்தாங்க, அது போட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்க டைமில் இது போடுவேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் இது வந்து வேலை எதுவும் இல்லாததுனால இப்போ வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஆஃப்டர்நூனோ இல்லை மார்னிங்கோ உட்காரேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உட்காந்து உட்காந்து நான் வந்து போட்டது தான், டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஸோ ஒரு ஒரு ப்ளவுஸுமே எனக்கு நான் மட்டும் தான் போட்டேன், வேறு யாருமே போடல. போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எனக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னா இந்த 4 ப்ளவுஸுமே வந்து நான் கொரோனா டைமில் தான் போட்டேங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் வந்து 4 டேஸ்லேயே வந்து ஒர்க்கு முடிச்சிட்டேன். ஏன்னா டைம் வந்து நிறையா இருந்த மாதிரி இருந்தது, ஏதோ கிளாஸும் இல்லை, ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து பண்ணது தான் இந்த டிசைனு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த கஸ்டமர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி 4 ப்ளவுஸ் வேணும்க்கா, அதுக்கப்புறம் அது இல்லாத க்ரீனு ஒன்று வேணும், அதுக்கப்புறம் ஒரு ராமர் ப்ளூ வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ராமர் ப்ளூ கூட போட்டது கூட வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்த அந்த கஸ்டமர் ராமர் ப்ளூ கூட நான் போட்டிருந்தேன். அது வந்து ஒரு யூடியூபருக்கு நான் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டேன். எல்லாமே வந்து ஒர்க்கு போட்டு கிளாத் வந்து ஸ்டிச்சிங் பண்ணாமே வச்சுருந்ததுனால இவங்களுக்கெல்லாம் என்னால் வந்து கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. ஸோ பரவாயில்ல, நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் நான் இவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறத வந்து சந்தோஷம்தான். ஸோ அதுக்கப்புறம் ரேமா சிஸ்டருக்கு கொடுத்தேன். அவங்க வந்து வாங்க சிஸ்டர் வந்து பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்னால் போக முடியல, அந்த டைம்லாம் கொஞ்சம் ஒர்க்கில் இருந்தேன். ஏன்னா கொரோனாலாம் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் கொடுத்தது, கொலாபரேஷன் பண்ணதெல்லாமே வந்து ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸ் போட்டு வச்சே நான் வந்து வீட்டில் வச்சுருந்தப்பே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி 3 இயர்ஸ் இருக்கும். ஸோ அப்போ கொடுத்தது தான் இது எல்லாமே. ஸோ கொரோனாக்கு அடுத்து ஒரு 8 months 9 months கழித்து வந்து நான் கொடுத்தது. அதனால் வந்து போக முடியல, கரெக்டாக இருந்தது அந்த டைமில். உடனே ஆர்டரு, அப்புறம் திருப்பி அதேமாதிரி ரொட்டீனாக நம்ம கிளாஸ்க்கு வர்றதுக்கு எல்லாமே கரெக்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் என்னால் வந்து போக முடியல. இப்போல்லாம் இன்னொன்று கூட கேட்டிருக்காங்க, போனால் இப்போ நான் அடுத்து வந்து உங்களுக்கு பண்ணித்தரணும். ஸோ அப்போ நான் இவங்களோட செல்ஃபி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்டு அந்த ராமர் ப்ளூ ப்ளவுஸும் அதுக்கப்புறம் இன்னொரு எல்லோ ப்ளவுஸ் ஒன்று, இது எல்லாமே அந்த கஸ்டமர்ஸ் கேட்டது தான். அதை நான் என்ன பண்ணேன்னா இன்னொரு யூடியூபர்ஸ்க்கு அப்படி கொடுத்துட்டேன். ஸோ அது அந்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு கட்டாயமாக அது என்னன்னு சொல்கிறேன். இவங்களுக்கு வந்து நாட்டு மாதிரி வச்சு பேக்கில் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அந்த மணியெல்லாம் வேணான்ட்டாங்க, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நாட்டு மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். ஸோ இதுதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிசைன் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரைஸ் எல்லாமே பார்த்துருப்போம். இது நான் ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா 4 or 5 டேஸில் மினிமம் வந்து முடிச்சது தான். இதுக்கு நமக்கு மெட்டீரியல் எவ்வளோ யூஸ் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 500 தாங்க ஆகும் இதுக்கு மெட்டீரியல். என்னென்னா அந்த ஐ ஷேப் ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் 4ஆம் நம்பர் பீடு ஃபுல் ஒர்க் இல்லையா, ஸோ 5ஆம் நம்பர் பீடு நிறைய ஆச்சு. ஃபுல்லாக வந்து நிறைய 5ஆம் நம்பர் பீட்ஸ் தான் வச்சுருப்பேன், அந்த கைக்காக இருக்கட்டும் கழுத்துக்காக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே. அண்ட் அதுக்கப்புறம் இந்த மாங்காய்க்குள்ளே லோடிங்கு. ஸோ ஒரு மாங்காய் போட்டு முடிக்கிறதுக்கு நமக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு அந்த லோடிங்கோடு சேர்த்து. நல்லா பெரிய பெரிய மாங்காய், உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும். ஸோ ப்ளவுஸ் பார்க்கும்போது ஃபுல்லாக உங்களுக்கு கொஞ்சம் பெரிய மாங்காவாக தெரியும். அந்த 2 மாங்காய் வந்து சென்டரில் போட்டுட்டு கீழே வந்து பீகாக் போட்டேன், 2 பீகாக் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அந்த டிசைனு. அண்ட் நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே காமிச்சிருந்தேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெண்டு பேருக்குமே நான் கொடுத்துட்டேன். ஸோ இது ஒரே வீடியோ போட்டுடலாம், எதுக்கு நம்ம தனித்தனியாக போட்டுக்கிட்டு, ஏன்னா நம்ம அடுத்து வந்து ப்ளவுசஸ் நிறையா பார்க்கணும். ஸோ செலிப்ரிட்டிஸ் எல்லாமே முடிச்சுட்டு ப்ளவுஸ் பார்க்கலான்னு சொன்னதுனால நான் இப்போ வந்து போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ டெய்லி வந்து என்னால் வீடியோ வந்து போட முடியல, கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கேன், ஆர்டர்ஸ் இருக்குது, போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து உங்கள் கூட கூடிய சீக்கிரத்தில் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய ஆர்டர்ஸ் போட்டிருக்கோம் இந்த மாதம், போன மாதம். ஸோ அது எல்லாமே உங்கள் கூட தான் ஷேர் பண்ண போகிறேன் வித் ப்ரைஸோட. அதுக்கு நடுவில் நடுவில் நம்ம பழைய வீடியோஸும் பார்க்கலாம். அந்த ப்ளவுஸஸும் இன்னும் இருக்குது. இன்னும் எதுவுமே நிறைய வீடியோஸ் எடிட்டே பண்ணலை, எடிட் பண்ணி போடவே இல்லை, போடணும்.
ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி இதில் ஏதாவது டவுட்னாலும் என்னை கேளுங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ அடுத்து ஒரு செலிப்ரிட்டி இது நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ரேஷ்மா மேமுக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ரேஷ்மா பசுப்புள்ளட்டிக்கு அவங்களுக்கு போட்டிருந்தோம் பிக் பாஸ் ஃப்ரேம். அதே ப்ளவுஸு இன்னும் நான் 2 போட்டேன். ஸோ உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், அதே சேம் டைப் மாடல் வந்து 2 போட்டேன். 2 ஏன் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நான் போட்டேன், இன்னொன்று வந்து ஸ்டூடெண்ட் போட்டாங்க. அக்கா நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அது ஸ்டூடெண்ட்டு போட்டது. ஃபஸ்ட்டு நான் போட்டது வந்து கொடுத்துட்டேன். ரெண்டாவது வந்து ஸ்டூடெண்ட் நானே போடுறேன்னு சொன்னதுனால சேம் டிசைனுன்றதுனால அதை அவங்க வந்து போட்டாங்க. அண்டு மூணாவது இன்னொரு கஸ்டமருக்கு நான் போட்டேன். அது தனியாகவே நான் வீடியோ போடுறேன். அது ப்ரைஸ் எவ்வளோ கம்மியாக வாங்கினது சொல்கிறேன். இந்த ப்ரைஸ் அதிகமாக வாங்கியிருப்பேன், அது கம்மியாக வாங்கியிருப்பேன். ஏன்னா அதில் கட் ஒர்க் போட்டிருக்க மாட்டேன், இதில் கட் ஒர்க் போட்டிருப்பேன். நம்ம ரேஷ்மா பசு புல்லட்டி கொடுத்ததுக்குள்ள வந்து கட் ஒர்க் போட்டிருப்பேன். கஸ்டமருக்கு போட்டது கட் ஒர்க் போட்டிருக்க மாட்டேன். அதனால் ரெண்டுமே வந்து ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு. அது நான் தனியாக வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஸோ இதுதான் வந்து அந்த ரெண்டு ப்ளவுஸும் வந்து நான் இன்னொரு செலிப்ரிட்டிக்கு கொடுத்தது. அதை வந்து நான் நாளைக்கு அந்த வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.